ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான க்ரைம் த்ரில்லர் படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் run baby run. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கதைக்குள்ளே வேகமாக போகலாம். இந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த சீன் என்ன அடுத்த சீனுங்கிற மாதிரி பரபரப்பாக போயிட்டுருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும். செகண்ட் ஹாஃப் என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு மெடிக்கல் காலேஜ் காட்டுறாங்க. அந்த மெடிக்கல் காலேஜில் லாஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்து சூசைட் பண்ணிக்கிறா. இது சூசைடாக மர்டரான்னு நம்மளுக்கு இப்போதைக்கு தெரில. அந்த பொண்ணு இறந்து போயிட்டா. அந்த பொண்ணு இறந்ததை பார்த்த ஒரு ஃபாதர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இந்த ஃபாதர் தான் இறந்து போன பொண்ணோட கார்டியன். அதே சீனை கட் பண்ணி இன்னொரு பையனை காட்டுறாங்க. இந்த பையனும் தேமி தேமி அழுகுறான். இந்த பையன் யாரான்னு பார்த்தா இறந்து பொண்ணோட லவ்வர். அடுத்ததாக நம்ம படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்களும் தேமி தேமி அழுறாங்க. இவங்களுக்கு இறந்து போன பொண்ணு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்படியே சீனை கட் பண்ணி சில நாட்கள் கழித்துன்னு காட்டுறாங்க. ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் 18th ஃப்ளோர்லேருந்து ஒரு நபர் கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு. அந்த நபர் யாரான்னு பார்த்தா நம்ம படத்தோட ஹீரோ. நம்ம ஹீரோ எதுக்காக சூசைட் பண்ணணும்னு நினைக்கிறாருங்கிறது காரணத்தை நம்ம ஃப்ளாஷ்பேக்கில் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே சில நாட்களுக்கு முன்புன்னு காட்டுறாங்க. ஹீரோ வந்து பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஹீரோக்கு இப்போ அரேஞ்ச் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அவரோட ஃபியான்சிக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு கோல்டு ஷாப்பில் போய் ஒரு கம்மல் வாங்கிட்டு வராரு. ஹீரோ கம்மல் வாங்கிட்டு வெளில வந்து பார்த்தா ஹீரோட காரை சுற்றி 3 பசங்க ஒரு பொண்ணை தேடிட்டு இருக்காங்க. இவங்க தேடிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லைங்க, நம்ம படத்தோட ஹீரோயினான ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் தேடிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அந்த ரவுடிங்கள்கிட்டேருந்து எப்படியோ தப்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரவுடிங்களோ ஹீரோயினை விட்டுட்டனால பயங்கர கோவத்தில் என்ன பண்ணுறாங்க, ஆர்ஜே பாலாஜி அதாவது ஹீரோவோட காரை போட்டு அடிக்கிறாங்க, மிஸ் ஆயிட்டாரேன்னு சொல்லிட்டு. இதை பார்த்த ஹீரோக்கோ பயங்கர டென்ஷனு. சரி ரவுடிங்கள்ட்ட என்ன பிரச்சனையாக பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவர் ஒன்றும் சொல்லாமல் காரை எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ஹீரோ இப்போ அவரோட ஃபியான்சியை தான் பிக்கப் பண்ணி போயிட்டு இருக்காரு. ஹீரோ அவரோட ஃபியான்சிக்காக ஒரு கோல்டு கமல் கிஃப்ட் வாங்கினார் இல்லையா, அதை அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து இது நல்லா இருக்கா போட்டு பாருங்கன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கப்ப அவங்களுமே வாங்கி போட்டு பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது, எங்கள் அம்மா அப்பாவுக்கு கூட இந்த கிஃப்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு வராங்க. ஹீரோ இப்படி ஃபியான்சிக்கிட்ட யதார்த்தமாக பேசிக்கிட்டே திரும்பி பார்த்தா காருக்கு பின்னாடி ஹீரோயின் உட்காந்துருக்காங்க. அவங்க கையில் ஒரு ஃபைல் இருக்குது. நம்ம ஹீரோக்கு திடீர்னு ஒரு பொண்ணை கார் பேக் சைடில் பார்த்தோன்னே எப்படி இருக்கும், அப்படியே பதறி போயிடுறாரு. ஹீரோயினும் ஆர்ஜே பாலாஜியை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க, சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு. ஆர்ஜே பாலாஜிக்கோ ஒன்றும் புரியலை. ஃபியான்சிக்கு வேற இந்த மாதிரி பொண்ணு பின்னாடி ஒளிஞ்சிருக்கான்னு தெரிஞ்சால் மேரேஜே கேன்சல் ஆயிரும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பக்கம் பயம் வேற. சரின்னு ஃபியான்சியோட வீடும் வந்துருச்சு. சரின்னு ஃபியான்சியை ட்ராப் பண்ணிட்டு காரை எடுக்கலான்னு பார்த்தா அங்கே இன்னொரு பிரச்சனைங்க. நம்ம ஹீரோவோட ஃபியான்சியோட பேரண்ட்ஸ் அங்கே வந்துடுறாங்க. கொஞ்சம் வீட்டுக்குள்ளே வாங்க மாப்பிள்ளன்னு கூப்பிட்றப்ப ஹீரோவோ இல்லை எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்ப தான் பார்க்குறாரு. ஹீரோவோட ஃபியான்சியோட அப்பா என்ன சொல்கிறாருன்னா, மாப்பிள்ளை என்னோட காரை சர்வீஸ்க்கு கொடுத்துருக்கேன், அதனால உங்கள் வண்டி கொஞ்சம் எனக்கு தேவைப்படுது, வாங்க நானே உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு காரை எடுத்துகிட்டு வந்துடுறேன், நாளை காலைல 6 மணிக்கு கரெக்டாக கார் உங்கள் வீட்டில் இருக்கும்னு சொல்லிட்டு ஹீரோவோட காரில் நம்ம ஹீரோட ஃபியான்சியோட அப்பா ஏறிக்கிறாரு. இது என்னடா சோதனை மேலே சோதனையாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு ஒன்றும் புரியல, பதட்டத்தோடே போயிட்டுருக்காரு.
ஃபைனலாக ஹீரோவோட அப்பார்ட்மெண்ட்டும் வந்துருச்சு. பார்க்கிங் லாட்டில் நம்ம ஹீரோவோட ஃபியான்சியோட அப்பா ஃபோன் பேசிக்கிட்டே இறங்குறாரு. மாப்பிள்ளை நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் காரை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு போயிடுறாரு. பேக் சைடில் அந்த பொண்ணு உட்காந்துருந்தா ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டே திரும்பி பார்த்தா நல்ல வேளைங்க ஐஸ்வர்யா ராஜேஷ் எப்படியோ கார்லேருந்து இறங்கிட்டாங்க. பார்க்கிங் லாட்டில் தான் ஒளிஞ்சிருக்காங்க. இதை ஹீரோ பார்த்துடுறாரு. ஐஸ்வர்யா ராஜேஷை பார்த்த உடனே ஹீரோக்கு பயங்கர டென்ஷன். எதுக்குங்க என் காரில் வந்து ஏறினீங்க, நீங்கள் யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்துறாரு. நம்ம ஹீரோயினும் சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க சார், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சார் நான் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன் சார், அதனால தான் சார் அவங்கள்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக உங்கள் காரில் நான் ஏறினேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்பே, சரி அதான் ஏறி வந்துட்டீங்கல்ல, இனிமேல் இங்கே நிற்காதீங்க, இங்கே நிறைய சிசிடிவி கேமராலாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு இப்போ தான் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, யாராவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தா தப்பாக நினைப்பாங்க போங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ வேகமாக வந்து லிஃப்ட்டில் ஏறுறாரு. ஆனால் பின்னாடியே ஹீரோயினும் வந்து லிஃப்ட்குள்ளே ஹீரோ கிட்ட ஏறுறாங்க. என்னதாங்க உங்கள் பிரச்சனை, எதுக்குங்க என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரீங்கன்னு கேட்குறப்ப ஹீரோயினும் இல்லை சார் என்னோடய ஃபோனில் சார்ஜர் இல்லை, உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் சார்ஜர் போட்டுக்கிட்டு நான் என்னோட ரிலேட்டிவ்க்கு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார், அவங்க வந்து என்னை அழைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஹீரோவோ ஸ்டார்டிங்கில் முடியாது முடியாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் ஹீரோயின் ரொம்ப கெஞ்சுறனால சரி 5 மினிட்ஸ் தாங்க, சீக்கிரம் வந்து சார்ஜர் போட்டு உங்கள் கார்டியனுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு நீங்கள் கிளம்பிக்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினை வெளில விடுறாரு. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பேக்கு ஷாலை கழட்டி டிவி யூனிட் மேலே வச்சுட்டு சார்ஜர் போட்டுட்டு பேசுகிறாங்க. அவங்க கார்டியனுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு ஹீரோ கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி என் கார்டியனுக்கு ஃபோன் பண்ணேன் சார், அவர் ஒரு 1 ஹவர் கழிச்சு தான் வந்து என்னை அழைச்சிட்டு போக முடியும்னு சொல்கிறாங்க. என்னால் கண்டிப்பாக வெளில இருந்தால் சேஃபாக இருக்க முடியாது, ஒரு 1 ஹவர் மட்டும் உங்கள் வீட்டிலே நான் தங்கிட்டு போகிறேன் சார்னு சொல்கிறாங்க. ஹீரோக்கு இதை கேட்டுட்டு பயங்கர டென்ஷன். 5 மினிட்ஸ் உன்னை உள்ளே விட்டதே பெருசுமா, நீ முதல்ல கிளம்பிக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு ஹீரோயினை கொண்டு போய் வெளில விட்டுறாரு. ஆனால் ஹீரோயினோ ப்ளீஸ் சார்னு ரொம்ப நேரம் கெஞ்சி பார்க்குறாங்க. இருந்தாலும் ஹீரோ ஒத்துக்காதனால ஒருவேளை நான் வெளில எங்கேயாவது இறந்து கிடந்தேன்னா அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க சார்னு சொன்னோன்னே ஹீரோ மனசு லைட்டாக இறங்கி போகுது. சரி 1 ஹவர் தானே வந்து இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெட்ரூமையும் கொடுத்து இதில் நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கே இருங்க, உங்கள் கார்டியன் வந்தோன்னே நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் போகுது. ஹீரோ வந்து லஞ்சு சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறாரு. அப்போ தான் ஹீரோயின் இருக்கிறதே ஞாபகத்துக்கு வருது. ஹீரோ என்ன பண்ணுறாரு, ஹீரோயினையும் சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அவங்க இல்லை சார் பரவாயில்ல எனக்கு பசிக்கலன்னு சொல்லிக்கிறாங்க. சரி எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான ஜூம் மீட்டிங் இருக்குது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்கள் கார்டியன் வந்தாங்கன்னா நீங்கள் என்கிட்ட சொல்லக்கூட வேணாம், நீங்கள் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவரோட வேலையை பார்க்க போகிறாரு. அவர் ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுறாரு. காலைல விடிஞ்சிருது. காலைல பார்த்தா மேடு வீட்டுக்கு வராங்க. என்ன சார் வீட்டு கதவு திறந்தே போட்டுட்டு நைட்லாம் தூங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா தான் ஹீரோ ஏந்திரிச்சு வீட்டை சுற்றி முற்றியும் பார்க்குறாரு. உள்ள ஹீரோயினை காணும், ஒரு வேளை போயிட்டாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் ஹீரோட ஃபியான்சியோட அப்பா அங்கே வராரு. என்ன மாப்பிள்ள ஏந்திரிச்சிட்டிங்களா, காலைல ஜாக்கிங் போனோன்னா நேராக இங்கே தான் வந்து உங்களோட காரை விட்டுட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்குள்ளே காரை கரெக்டாக கொண்டு வந்து விட்டுட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படியே வந்து அவர் பேசிக்கிட்டே டிவி யூனிட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க சோஃபாலேயும் வந்து உட்கார்றாரு. அப்போ தாங்க ஹீரோ ஒன்று நோட் பண்ணுறாங்க. ஹீரோயின் அவங்களோட ஷாலையும் அவங்களோட ஹேண்ட்பேக்கையும் டிவி யூனிட் மேலே வச்சாங்க இல்லையா, அதை எடுக்காமலே போயிருக்காங்க.
ஹீரோ இப்போதான் அதை நோட் பண்ணுறாரு. இதை வேற மாமனார் பார்த்தாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லிட்டு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத மாதிரி அதை ஒரு இடத்துல தள்ளி தள்ளி விட்டு அதை மறைச்சி வச்சிடுறாரு மறைவா. ஹீரோக்கு அந்த ஹேண்ட்பேக்கும் அந்த ஷாலும் வீட்டில் இருக்குன்னொன்னே பயங்கர டவுட்டு. அந்த பொண்ணு போனாலா இல்லை வீட்டிலே எங்கேயாவது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காளான்னு தெரியலேன்னு சொல்லிட்டு அந்த ரூமில் போய் நல்லா தேடி பார்க்குறாரு, ஹீரோயின் இங்கே இது இருக்காங்களான்னு சொல்லிட்டு. ஹீரோ அந்த ரூமோட டாய்லெட்டை மெல்ல மெல்ல திறந்து பார்க்குறாரு. பெரிய ஷாக்குங்க. அதில் ஹீரோயின் இறந்து டாய்லெட்டில் டெட் பாடியாக கிடக்குறாங்க. ஹீரோக்கு எப்படி இருக்கும் ஒன்றுமே புரியல. ஒரு நிமிஷத்தில் ஆடி போயிடுறாரு. இன்னும் பாடி இருக்க அந்த டாய்லெட்டுக்கு தாப்பால் போட்டுட்டு ஹாலுக்கு வந்தால் ஹீரோவோட மாமனார் யாருக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. யாரான்னு இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்தா ஒரு போலீஸ் குரூப்பே வந்திருக்கு. ஹீரோ அப்படியே மிரண்டு போயிடுறாரு. ஹீரோவுமே போய் கேஷுவலாக போலீஸ்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. எதுக்காக போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு யாரோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க ஃபோன் பண்ணி தண்ணி போட்டுட்டு போலீஸ்கிட்ட பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்க, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஏதோ பிரச்சனை நடக்குது அது இதுன்னு சொல்லிட்டு. அதனால இது ஒரு ஃபேக் கால்னு எங்களுக்கு தெரியும் சார், இருந்தாலும் சும்மா வந்து ஒரு ரைடு போயிட்டு வரலாமேன்னு தான் வந்தோம், சும்மா வீட்டை மட்டும் சுற்றி பார்த்துட்டு உள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு போயிடுறோம் சார்னு சொல்லவும் ஹீரோட மாமனாரும் பார்த்துக்கோங்க சார்னு சொல்கிறாங்க. இங்கே ஹீரோக்கோ திக்கு திக்குன்னு இருக்குது. உள்ளே போன போலீஸ் ஆஃபீஸர்லாம் பார்த்துட்டு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து கீழே சிசிடிவி கண்ட்ரோல் ரூமை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டோட மேனேஜர் கிட்ட கேட்டால் சிசிடிவி கண்ட்ரோல் ரூமை யாரோ அடித்து நொறுக்கி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி பதிவான சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே அங்கே இல்லை, ஹார்ட் டிஸ்கையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ அவரோட மாமனார் அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணுறதுக்காக போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வேலைக்காரம்மா வீட்டில் இருந்தால் டெட் பாடி இருக்குது பார்த்துருவாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களும் மீதி வேலையை நீங்கள் நாளைக்கு பார்த்துக்கலாமா கிளம்புங்கம்மான்னு சொல்லிட்டு அவங்களையும் ஹீரோ கிளப்பி விட்டுறாரு. ஹீரோ அவங்க மாமனார் அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு வேற எங்கேயோ போகிறாரு. யாரோ ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபோன் அடித்து இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு, அதனால தான் அந்த இடத்துக்கு போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹெல்மெட் போட்டுட்டு வண்டியில் ஒரு நபர் ஹீரோ மீட் பண்ணுறதுக்காக அங்கே வராரு. ஆக்சுவலி இந்த நபர் ஒரு போலீஸ் ஆஃபீஸருங்க. நம்ம ஹீரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. நம்ம ஹீரோ வீட்டுக்கு இப்போ ரைடுக்கு வந்திருந்தாங்க இல்லையா ஒரு போலீஸ் குரூப்பு, அந்த குரூப்பில் இவரும் இருந்திருப்பார். அந்த டெட் பாடி இருக்க ரூமுக்கு இவர் தான் செக்கப்புக்கு போயிருப்பார். ஸோ அங்கே போய் டெட் பாடியையும் பார்த்துருப்பாரு. ஆனால் ஹையர் ஆஃபீஸர்கிட்ட ஃப்ரெண்டை காப்பாற்றணுங்கிறதுக்காக ரூமில் எதுவும் இல்லை சார்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இங்கே வந்து நம்ம ஹீரோ கிட்ட என்ன தண்டை நடந்துச்சு, எப்படி அந்த பொண்ணோட டெட் பாடி உன் வீட்டுக்கு வந்துச்சு, எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறான்னு சொல்கிறப்ப ஹீரோ நடந்த எல்லாத்தையுமே அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாரு. ஆனால் எதுவுமே ஹீரோட ஃப்ரெண்டால் நம்ப முடியல. எப்படி ஒரு போலீஸ்காரனாக இருக்க என்னகிட்டே நீ இப்படி பொய் சொல்கிற, உண்மையிலே இதான் நடந்துச்சான்னு கேட்குறப்ப ஆமாண்டா, அவளாக தான் வந்து என் காரில் ஏறினா சார்ஜர் போட்டுக்கணுன்னா அப்புறம் வந்து என்னை வீட்லேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, ஒரு 1 hour இருந்துக்கணும்னு சொன்னால் கடைசியில் இப்படி இறந்து கிடக்குறாருன்னு சொல்கிறப்ப இவரால் நம்பவே முடியல. சரி நடந்தது நடந்து போச்சு, நான் வேற உன் வீட்டை ரைட் பண்ணிவிட்டு உன் வீட்டில் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டேன், இப்போ நம்ம ரெண்டு பேருக்குமே பிரச்சனை ஆயிரும், அதனால போலீஸ்கிட்ட எதுவும் போவேணாம், அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணிடுன்னு சொல்லிட்டு ஹீரோட ஃப்ரெண்டு ஐடியா கொடுக்குறாரு. ஹீரோக்கும் இதை விட்ட வேறு வழி எதுவும் தெரில. அதனால ஒரு பெரிய ட்ராவல் பேக்கை வாங்கி ஹீரோயினோட பாடியை அந்த பேக்குள்ளே போட்டு மறைச்சி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட்டில் வெளில யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் அந்த ட்ராவல் பேக்கோட கீழே கார் பார்க்கிங்க்கு வந்து அவரோட கார் டிக்கிலையும் இந்த டெட் பாடியை போட்டுறாரு.
இப்போ ஹீரோ காரை எடுத்துகிட்டு எங்கே போயிட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சிங்கிற இடத்துக்கு போய் பாடி எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணிடலாங்கிற ஒரு ஐடியாவோட போயிட்டுருக்காரு. அவரோட ஃப்ரெண்டை, போலீஸ் ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, அவருக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் செஞ்சுக்கு தாண்டா போயிட்டுருக்கேன்னு இன்ஃபர்மேஷனை சொல்லிடுறாரு. ஹீரோ கொஞ்ச நேரம் போயிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தா கார் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது. ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. சரி பக்கத்தில் ஏதாவது மெக்கானிக்கல் செட் இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே போய் விசாரிச்சு அங்கே போனால் அங்கே என்ன சார் கடை சாத்துற நேரத்தில் வந்து இப்போ சரி பண்ணி கொடுக்க சொல்கிறீங்க, நாங்கள் காலையில் பார்த்து தரோன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சார் நீங்கள் எவ்வளோ காசு கேட்டாலும் நான் தரேன், இப்போ உடனே சரி பண்ணி கொடுங்க சார்னு சொல்லி அவரை அழைச்சிட்டு போய் காரை பார்க்க சொன்னால் காரோட பெட்ரோல் டீப் வந்து கட்டாகிருக்கு. யாரோ வேணுக்குன்னே தான் கட் பண்ணி விட்ட மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கான மெட்டீரியல்லாம் என்கிட்ட இல்லை, உடனேவும் இதை சரி பண்ண முடியாது, அதனால் நீங்கள் காரை கொடுத்துட்டு போங்க சார், காலையில் சரி பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாரு. ஹீரோக்கோ ஒன்றுமே புரியல. பின்னாடி டெட் பாடி வேறு இருக்கே, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா தான் நடந்த எல்லாத்தையும் அவரோட போலீஸ் ஃப்ரெண்டுக்கும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாரு. நான் ஏதாவது டாக்ஸி பிடிச்சி அந்த பாடியை எடுத்துகிட்டு போய் டிஸ்போஸ் பண்ணலாண்டான்னு இருக்கிறப்ப நம்ம போலீஸ் ஃப்ரெண்டோடே அதெல்லாம் பண்ணாதடா, மிகப்பெரிய டேஞ்சர், பிரச்சனையில் மாட்டிக்குவ, டாக்ஸிலாம் பிடிச்சிடாதன்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஹீரோக்கு ஒரு ஐடியா. டக்குன்னு ஃபோன் காலை கட் பண்ணுறாரு. பக்கத்தில் ஒரு ஆம்னி வேன் நிற்கிது. அங்கே செஞ்சியோட டிக்கெட்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஷேர் ஆட்டோ மாதிரி அந்த ஆம்னி வேனில் எல்லாரையும் டிக்கெட் மாதிரி ஏற்றி கொண்டு போய் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒருத்தர் லக்கேஜோட போய் அந்த ஆம்னி வேனோட பேக் சைடில் அவரோட லக்கேஜ்லாம் போட்டுட்டு ஏறுறாரு. இதை பார்த்தோன்னே ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. ஸோ அந்த ஆம்னி வேனில் இருக்கவங்க யாருக்கும் தெரியாமல் நம்ம ஹீரோ ஒரு சூட்கேஸில் டெட் பாடியை போட்டு வச்சிருக்காரு இல்லையா, அந்த டெட் பாடியை கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்திட்டு போய் அந்த ஆம்னி வேனோட பேக் சைடில் ஏற்றிட்டு கேஷுவலாக முன்னாடி போய் அந்த டிக்கெட்லாம் ஏற்றிட்டு இருக்க தம்பிக்கிட்ட, தம்பி இதை செஞ்சு தானப்பா அந்த வண்டி போகுதுன்னு கேட்டுட்டு உள்ளே ஏறிக்கிறாரு. இப்போ நம்ம ஹீரோ அந்த லக்கேஜை வச்சதை, அந்த வேன்குள்ளே லக்கேஜை வச்சதை யாருமே இப்போ பார்க்கல. ஸோ அங்கே இருக்கவங்க எல்லாம் ஹீரோ ஏறினதை மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. சரி மேற்கொண்டு அடுத்து பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த டிக்கெட் ஏறிக்கிட்டே தான் இருக்காங்க. ஹீரோ ஏறின வண்டியில் ஒரு லேடி ஏறி இருக்காங்க. அப்புறமா ஒரு அங்கிள் ஏறி இருக்காரு. இவர் கொஞ்சம் உமனைசராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணையே சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பாலா கூட அந்த வண்டியில் ஏறுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுறாரு, அந்த வண்டியோட ஓனர் வராரு. டிக்கெட்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்த அந்த தம்பிக்கிட்ட சரிப்பா இன்னைக்கு டிக்கெட் ஏற்றுனதெல்லாம் போதுன்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கு காசு கொடுத்துட்டு அந்த வேனோட டிரைவர் வேனை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ வண்டியும் கிளம்ப ஆரம்பிக்குது. ஹீரோக்கு பயங்கர பதட்டம். பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே தான் வராரு, சூட்கேஸ் இருக்கான்னு சொல்லிட்டு. வேனில் உமனைசரான ஒரு அங்கிள் ஏறி இருப்பாருன்னு சொன்னேன் இல்லையா, அவரு மறுபடியும் அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது அவரை செல்ஃபி எடுக்கிற மாதிரி பேக் சைடில் இருக்க அந்த பொண்ணை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் வண்டி போயிட்டே இருக்குது. எல்லாருக்கும் கொஞ்சம் களைப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால ஒரு கடையில் டீ குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் நிறுத்துறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே இறங்கி டீ குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு இறங்கி டீ குடிச்சிக்கிட்டு இருந்தா அங்கிளும் சரி பாலாவும் சரி போதையில் அந்த டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கவங்கள்ட்ட எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை பெருசாகுது. ஸோ அங்கே பெரிய தள்ளுமுள்ளு ஏற்படவுமே உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஹீரோக்கு பக்குன்னு ஆயிடுது போலீஸுன்னொன்னே. அங்கே போய் ஹீரோ ரெண்டு குரூப்கிட்டையும் பேசி சமாதானப்படுத்தி டக்குன்னு வண்டியை எடுங்கடான்னு சொல்லி எடுக்க வச்சிடுறாரு.
அப்பாடா தப்பிச்சிட்டுண்டா சாமின்னு சொல்லிட்டு ஹீரோ நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்குள்ளே அடுத்த பிரச்சனைங்க. இந்த வண்டியை போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் மறிக்கிறாங்க. வண்டியை நிறுத்தின போலீஸ் ஆஃபீஸரோ டிரைவர்கிட்ட, உன்கிட்ட எத்தனை தடவை இந்த மாதிரி டிக்கெட்லாம் ஏற்றிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், என்ன நீ திரும்ப இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப உள்ளே உள்ள ஆளுங்களெல்லாம் பார்க்குறப்போ ஒரு பொண்ணு மட்டும் தனியாக உட்காந்துருக்கதை பார்க்குறாங்க. அங்கே போன போலீஸ் ஆஃபீஸரோ, ஏமா அவங்க கூட வரவங்களாம் இதுக்கு முன்னாடி உனக்கு தெரியுமாமான்னு கேட்குறப்ப, இல்லை சார் யாரையுமே தெரியாதுங்கிறான்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ் ஆஃபீஸர், என்னம்மா இந்த அன்டயத்தில் தெரியாதவங்க கூட ட்ராவல் பண்ணுற, எல்லாரும் இறங்குங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் போலீஸ் ஆஃபீஸர் இறக்கி விட்டு பக்கத்தில் ஒரு பஸ்ஸு வருது பாருங்க, அந்த பஸ்ஸில் எல்லாரும் ஏறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் இறக்கி ஏற்றி விடுறாரு. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க லக்கேஜ் எடுத்துகிட்டு பஸ்ஸில் ஏறுறாங்க. கடைசியாக நம்ம ஹீரோ தான் இறங்குறாரு. லக்கேஜை எடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறாரு. அப்புறம் எடுக்காமல் அப்படியே லக்கேஜை வேன்லேயே விட்டுட்டு இவர் மட்டும் பஸ்ஸில் ஏறிடுறாரு. இங்கே டிரைவரோ போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போலீஸ் ஆஃபீஸரோ நீ வண்டி எடுத்துகிட்டு ஸ்டேஷனுக்கு வாங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ பஸ்ஸில் உட்காந்துட்டாலுமே கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது. ஒரு செஞ்சுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு அவர் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருக்காரு. நம்ம ஹீரோ கூட ஆம்னி வேனில் ஏறினாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒவ்வொரு ஸ்டாப்பிங் வந்தோடனே எல்லாருமே இறங்கிடுறாங்க. கடைசியாக இப்போ நம்ம ஹீரோ தான் உட்காந்துருக்காரு. நம்ம ஹீரோ எதையோ நினச்சிட்டு சோகத்திலே வந்துக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு பஸ்ஸை முந்திக்கிட்டு ஹீரோ வந்து அந்த ஆம்னி வேன் முன்னாடி போகுது. ஹீரோக்கு பக்குன்னு ஆயிடுது. அந்த ஆம்னி வேனோட பேக் சைடில் ஹீரோட லக்கேஜுமே இருக்குது. ஹீரோக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு அந்த ஆம்னி வேன் போகிறதே பார்த்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் போயிட்டு இருக்க போய் பார்த்தா ஒரு ஆம்னி வேன் அந்த இடத்துல ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி நிற்கிது. ஹீரோ அதை பார்த்தோன்னே, சார் சார் பஸ்ஸை நிறுத்துங்க சார், நான் இங்கேயே இறங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆம்னி வேன் எந்த இடத்துல நிறுத்தப்பட்டிருக்கோ அந்த இடத்துல பஸ்ஸை நிறுத்தி இறங்கிக்கிறாரு. ஸோ அந்த ஆம்னி வேன் நிறுத்தப்பட்டிருக்க இடத்துக்கு மறைவாக போகிறாரு. அந்த டிரைவருக்கு தெரியாமல் அந்த லக்கேஜை எடுத்துடலாங்கிற நோக்கத்தோடு தான் ஹீரோ அங்கே போகிறாரு. ஆனால் டிரைவரோ இந்த நேரத்தில் வண்டியை உட்காந்து கழுவிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த வேனை நிறுத்திருக்கிறது அவரோட வீட்டுக்கிட்ட தான் நிறுத்திருக்காரு. அவங்க அம்மாவோ சாப்பிட கூப்பிடுறாங்க. டிரைவரோ இந்த வேனை கழுவிட்டு வந்துடுறாமான்னு சொல்லிட்டு வேனை கழுவிக்கிட்டே இருக்காரு. ஹீரோவுமே எப்படா சான்ஸ் கிடைக்கும் அந்த பாடியை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள இங்கே நம்ம டிரைவர் கார்க்குள்ளே இருக்க லக்கேஜை பார்த்துடுறாரு. ஐயோ யார் அது லக்கேஜை விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இவர் ஒரு மாதிரி பதட்டத்தோடய அந்த லக்கேஜை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த லக்கேஜை தூக்கவும் ட்ரை பண்ணுறாரு. அப்போ அந்த லக்கேஜோட ஜிப்பு ஒன்று அறுந்து ஒரு விரல் மட்டும் வெளில தெரியுது. அதை பார்த்தோன்னே அவர் தெரிச்சு விழுறாரு அம்மான்னு கத்திக்கிட்டு. இவரோட சவுண்டை கேட்ட நம்ம டிரைவரோட அம்மாவோ என்னடா ஏன்டா இப்படி கத்துறேன்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு வீட்லேருந்து வர்றாங்க. நம்ம டிரைவரோட அம்மாவுமே லக்கேஜ்குள்ளே ஏதோ டெட் பாடி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க அம்மா இதை பார்த்துட்டு ரொம்ப பதறவுமே டிரைவர் என்ன பண்ணுறாரு, அம்மா நீ முதல்ல வீட்டுக்கு போமான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்குள்ளே விட்டுட்டு இவர் வெளில வந்தவர் நம்ம யாரும் எதிர்பார்க்காததை பண்ணுறாரு. இவர் என்ன போலீஸ்க்கு தானே ஃபோன் பண்ணி சொல்வாருன்னு நம்ம நினச்சோம். ஆனால் டிரைவர் அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணுறாரு. இந்த லக்கேஜை எடுக்கிறாரு, எடுத்து வெளில எங்கேயோ தர தரன்னு இழுத்துட்டு போகிறாரு. ஆக்சுவலி இவர் பாடியை டிஸ்போஸ் பண்ணலான்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். டிரைவர் இப்போ டெட் பாடியை எங்கே இழுத்துட்டு போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்கும். அங்கே போய் பாடியை எரிச்சிடலாங்கிற நோக்கத்தோடு தான் அவர் இழுத்துக்கிட்டு போகிறாரு. ஹீரோ விடுவாரா, இவருக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராரு. இந்த டிரைவர் என்ன தான் பண்ணுறாருன்னு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு மறைஞ்சு மறைஞ்சு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராரு. ஸோ அந்த சுடுகாடுக்கு போன டிரைவரும் அங்கே வெட்டியாக தூங்கிட்டு இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு டெட் பாடியை அங்கேயே கொளுத்திடுறாரு. அந்த பேக்கோட சேர்த்து தான் கொளுத்துறாரு. டெட் பாடி எரியறதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஹீரோ செஞ்சில் இருக்க அவங்க அம்மா வீட்டுக்கே போகிறாரு. அங்கே காலைல தூங்கி எழுந்திரிச்ச உடனே அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க, உனக்கு காஃபி போட்டு வச்சிருக்கேன்டா போய் குடிடான்னு சொல்கிறப்ப, என்னம்மா நீங்கள் ஏன் காஃபி போட்டீங்க, ஏன் வேலைக்காரம்மா இன்னும் வரலையான்னு கேட்குறப்ப அப்போ கரெக்டாக வேலைக்காரம்மா வராங்க. ஏன் லேட்டுன்னு கேட்குறப்ப, இல்லைம்மா இங்கே பக்கத்தில் ஒரு சுடுகாடில் யாரோ ஒருத்தவன் ஒரு பொண்ணை கொலை பண்ணி எரிச்சிருக்கானா, அங்கே போலீஸ் கூட்டமாக வந்திருக்கு, அதான் நான் வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னோடனே ஹீரோக்கு திக்குன்னு ஆயிடுது. வேக வேகமாக பைக் எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு. போலீஸ் ஆஃபீஸருக்குலாம் எப்படி இங்கே ஒரு டெட் பாடி எரியப்பட்டிருக்கிறது தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெட்டியாக தான் காலைல போலீஸ் ஆஃபீஸருக்குலாம் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. இவர் ஏந்திரிச்சு பார்க்கும்போது அந்த பணத்தோட கால்லாம் கொஞ்சம் எரியாமல் கடந்திருக்கும். அதை பார்த்து தான் அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, யாரோ நமக்கு தெரியாமல் நைட்டு இங்கே ஒரு டெட் பாடி எரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. ஸோ போலீஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சுற்றி முற்றியும் பார்ப்பாங்க இல்லையா, யாரோ ஒருத்தவங்க வெயிட்டான ஒரு பொருளை இழுத்துட்டு வந்ததுக்கான தடயம் இருக்குன்னு சொல்லி பார்த்துடுறாங்க. அப்புறம் என்ன, நோப்பம் நாயை வர வச்சு நோப்பம் பிடிக்க வச்சா அந்த நாய் வேக வேகமாக ஓடி போய் அந்த வேனை கரெக்டாக அடையாளம் காட்டிடுது. ஸோ அந்த வேன் யாரோடதுமா, இதோட டிரைவர் யாருன்னு கேட்குறப்ப அந்த அம்மாவும் சார் இது என் பையன் வேன் தான், என் பையன் தான் ஓட்டிகிட்டு வந்தான் அப்படிங்கிறப்ப போலீஸ் ஆஃபீஸரை உன் பையன் எங்கம்மான்னு கேட்குறப்ப தலைவலின்னு உள்ளே படுத்திருக்கான்னு சொல்கிறாங்க. போலீஸ் ஆஃபீஸருக்கு பயங்கர சந்தேகம், வெளில இவ்வளோ பிரச்சனை நடக்குது, உன் பையன் உள்ளே படுத்திருக்கானா, எங்கே கதவை திறமான்னு சொல்லி கதவை உடச்சிட்டு உள்ளே போனால் டிரைவரை அவமானத்தில் எங்கே மாட்டிக்குவோமோங்கிற பயத்திலே தூக்கு போட்டு இறந்துட்டாரு. டிரைவரோட அம்மாவோ தேமி தேமி அழுகுறாங்க. இருந்தாலும் போலீஸ் ஆஃபீஸருக்கு இது கேஸை முடிக்க ஒரு நல்ல ரீசனாக முடிஞ்சு போச்சு. கொலை பண்ணவன் தூக்கு போட்டு இறந்துட்டான்னு சொல்லிட்டு கேஸையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஹீரோ இதெல்லாம் பார்த்துட்டு சோகத்தோட வெளில வரப்போ ஹீரோட ஃபோனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நீ ஒன்றும் பயப்படாத, பாடியை கொன்னவன் டிரைவர்னு சொல்லி போலீஸ் கேஸை முடிச்சிரும். நீ இதுக்கப்புறம் எதுவும் இந்த கேஸை பற்றி நோண்டாமல் உன் வேலையை பார்த்துட்டு நீ இரு, உனக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்குல்ல, அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் கால் மாதிரி வருது. ஹீரோவும் நடந்த எல்லாத்தையுமே அவரோட போலீஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு. போலீஸ் ஃப்ரெண்டுமே அவங்க சொன்னது தாண்டா கரெக்டு, நீ மேற்கொண்டு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது, நீ ஏன் ஏதாவது ஆர்வ கோளாறுல பண்ணுறதெல்லாம் விட்டுரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு உன்கிட்ட வந்தால் அவள் இறந்து போனாங்கிற விஷயத்தையும் மறந்துடுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த கேஸை டீட் பண்ண போலீஸ் ஆஃபீஸருக்கு ஏதோ ஒரு மன உறுத்தலாகவே இருக்குது. இவர் கேஸ் க்ளோஸ் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு டிரைவரோட அம்மா கிட்ட போய் பேசுகிறாரு. எனக்கு ஒரு மாதிரி உறுத்தலாகவே இருக்குமா, என்ன தான் நடந்துச்சு அன்றைக்கி நீங்கள் சொல்லுங்கங்கிறப்ப இந்த அம்மாவும் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என் பையனுக்கு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், அவன் கண்டிப்பாக அந்த பொண்ணை எதுவும் பண்ணியிருக்க மாட்டான். அவன் லாஸ்ட்டாக அந்த வேனில் வந்த அந்த 5 பேரில் யாரோ ஒருத்தவங்க தான் அந்த லக்கேஜாக இருக்கு, அந்த லக்கேஜை விட்டுட்டு போயிருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த 5 பேரில் யாராவது ஒருத்தர் தான் சார் இந்த டெட் பாடியை கொண்டு வந்து இந்த வேனில் விட்டுட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி அவங்க தேமி தேமி அழுகுறாங்க.
போலீஸ் ஆஃபீஸரும் நம்ம டிரைவரோட அம்மா கிட்ட உங்கள் பையன் டெய்லியும் ட்ரிப்பு எந்த இடத்துல ஏற்றுவான்னு கேட்டுட்டு அந்த இடத்துக்கு போய் அங்கே விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வண்டி நம்பருக்கு டெய்லியும் யார் டிக்கெட் ஏற்றி கொடுக்குற அந்த பையன் யாருன்னு கேட்டு அந்த பையனையும் போய் பேசுகிறாரு. அம்மா நேற்று நைட்டு செஞ்சுக்கு 5 டிக்கெட் இந்த வேனில் ஏற்றி விட்டியா, அதில் யாரையாவது ஒருத்தரையாவது உனக்கு தெரியுமான்னு கேட்குறப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஏறினார் சார்னு சொல்லிட்டு அந்த அங்கிளை காட்டி விடுறாரு. அந்த அங்கிள் கிட்ட விசாரித்து முடிச்சுட்டு அவரோட ஃபோன்லாம் செக் பண்ணி பார்த்தா அவர் செல்ஃபியெல்லாம் எடுத்தார் இல்லையா, அதில் ஒரு லேடியோட ஃபோட்டோவும் இருக்குது, அதில் பின்னாடி ஹீரோ உட்காந்துருக்கிறது நல்லா கவர் ஆயிருக்கு. ஒருவேளை அந்த லேடி தான் இறந்து போயிருப்பாங்களோன்னு நினச்சி விசாரிச்சா கடைசியில் அந்த லேடி உயிரோடு இருக்காங்க. அந்த வேனில் வந்த எல்லாரையுமே போலீஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டு விசாரிச்சிடுறாங்க. எந்த க்ளூவுமே கிடைக்கல. ஹீரோவுமே விசாரிச்சுட்டு விட்டுடுறாங்க. ஆனாலும் போலீஸ் ஆஃபீஸருக்கு கன்ஃபார்மாக தெரியும் இந்த 5 பேரில் யாரோ ஒருத்தன் தான் அந்த பொண்ணை மர்டர் பண்ணி அந்த பேக்கில் வச்சு அந்த வண்டியில் விட்டுட்டு போயிருக்கணும்னு சந்தேகப்படுறாரு. இங்கே ஹீரோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ ஒரு லாரியை மோதுற மாதிரி வருதுங்க. நம்ம ஹீரோவை யாரோ கொலை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோ ஜஸ்ட் மிஸ்டில் உயிர் பொழைச்சி வந்துடுறாரு. இப்போ நேராக அவரோட ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்கு தான் வந்துடுறாரு. அவரோட போலீஸ் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த ஊரை விட்டு மாற்றிட்டாங்கடா, உனக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயம் தெரிஞ்சு தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு என்னமோ நீ பெரிய பிரச்சனையில் மாட்டியிருக்கன்னு தெரியுது, இந்த போலீஸ் ஆஃபீஸர் ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணுறனால உன்னை கொலை பண்ணவும் சான்ஸ் இருக்குது, நீ பார்த்து பத்திரமா இருடா, அது மட்டும் இல்லாமல் உனக்கு இதுக்கு மேலே ஹெல்ப் பண்ணனா என்னோட குழந்தைய கொன்றுவேன்னு எனக்கு ஒரு மிரட்டல் கால் வேறு வந்துச்சு, அதனால் இனிமேல் எந்த பிரச்சனைனாலும் என்னை கூப்பிடாதேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஃப்ரெண்ட் அங்கேருந்து ஊரை விட்டு கிளம்புறாரு. ஹீரோ சோகத்தோட வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் அவரோட ஃபியான்சியோட ஃபேமிலியும் சரி அவங்க அம்மா மாமான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்காங்க சோகமாக. என்னாச்சுன்னு கேட்டால் ஹீரோவோட ஃபியான்சி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு யாரோ ஒரு நபர் நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் ஒன்றா இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோவை அனுப்பியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து எல்லாருமே ஹீரோவோட கேரக்டர் தப்பாக நினச்சிக்கிட்டு கல்யாணத்தையும் நிறுத்திடுறாங்க. ஸோ ஹீரோ வாழ்க்கையில் நடக்க இருந்த ஒரு நல்ல விஷயம் இதுதான். ஹீரோவுக்கு கல்யாணம் நின்று போச்சுன்னொன்னா அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. எல்லாருமே ஹீரோவை பற்றி தப்பாக பேசிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம வாழணுமான்னு சொல்லிட்டு தான் ஹீரோ சூசைட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணியிருப்பாரு. அந்த நேரத்தில் தான் ஹீரோவோட அம்மா ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணி நீ எந்த தப்பான முடிவும் எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா தான் ஹீரோ நம்ம எந்த தப்பும் பண்ணலையே, நம்ம ஏன் சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. அப்படியே விடிஞ்சும் போயிடுது. காலைல ஏந்திரிச்சோன்னே காலைல வேலைக்கார அம்மாவும் வந்துடுறாங்க. டீ போடவா தம்பின்னு சொல்லிட்டு அவங்க டீ போட போயிடுறாங்க. ஹீரோ யதார்த்தமாக அந்த டிவி யூனிட்டை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப இறந்து போன நம்ம ஹீரோனோட ஷாலை பார்க்குறாரு. அப்போ தான் அந்த பொண்ணோட பேக் இங்கே தானே இருக்குது, அதில் ஏதாவது பார்த்தா ஏதாவது க்ளூ கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த பேக்கில் உள்ள திங்ஸ் எல்லாம் கொட்டி பார்க்குறாரு. அதில் ஒரு ரூமோட கீ இருக்குது. அந்த கீழே வந்து ஒரு ஹாஸ்டல் பேர் எழுதியிருக்கு. ஒருவேளை அந்த பொண்ணு இந்த ஹாஸ்டலில் தான் தங்கியிருப்பாளோன்னு சொல்லிட்டு அந்த ரூம் நம்பரையும் பார்த்துட்டு அந்த ஹாஸ்டலையும் பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு.
அந்த ஹாஸ்டல் வார்டன் சிஸ்டர்கிட்ட போய் நம்ம ஹீரோனோட பேரை சொல்லி விசாரித்தாலே அவங்க அப்படியே பதறாங்க. அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை யார் வெளில விட்டான்னு சொல்லி வாட்ச்மேனை கூப்பிட்டு வெளில துரத்துறாங்க. சரின்னு ஹீரோ அந்த ஹாஸ்டலோட வாட்ச்மேன்ட்ட விசாரித்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு விசாரித்து பார்க்குறாரு. அவரும் இப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, எனக்கு அந்த பொண்ணை பற்றி ரொம்பலாம் தெரியாது சார், அந்த பொண்ணு ஒரு அனாதை, ஒரு ஃபாதர் தான் அந்த பொண்ணோட கார்டியனாக இருந்து அந்த பொண்ணை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் 4-5 ரவுடி பசங்க பேக் சைடாக வந்து அந்த பொண்ணோட ரூமில் ஏதோ தேடிட்டு இருந்தாங்க. நானும் சிஸ்டர்கிட்ட சொன்னேன். ஆனால் சிஸ்டர் வந்து இதை பற்றி பெருசாக எந்த ஆக்ஷனும் எடுக்கலை, போலீஸ்க்கெலாம் இன்ஃபார்ம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. அந்த பசங்களும் தப்பிச்சு போயிட்டாங்க. ஆனால் சிஸ்டர் எந்த ஆக்ஷனும் எடுக்க வேணாம்னு சொன்னது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அடுத்ததாக ஹீரோ இப்போ எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் படிச்சுக்கிட்டு இருந்த அந்த மெடிக்கல் காலேஜுக்கு தான் போகிறாரு. அந்த மெடிக்கல் காலேஜோட டீனை மீட் பண்ணி பேசலாமேன்னு சொல்லிட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஹீரோ ஹீரோயினை தேடி தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச விஷயம் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சு நம்ம ஹீரோவை தனியாக கூப்பிட்டுட்டு போய் மிரட்டுறாங்க, எதுக்கு அவளை தேடி வந்த அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோக்கும் ஒன்றுமே புரியல, என்னடா ஹீரோயின் பேர் சொன்னாலே என்னாலும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு ஹீரோ மிரண்டு போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலோட டீன் தான் நம்ம ஹீரோவை அந்த பசங்கள்ட்டேருந்து காப்பாற்றிட்டு வந்து உள்ளே பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் சார் அந்த பசங்க வந்து ஹீரோனோட பேரை சொன்னோன்னே என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்கன்னு கேட்குறப்ப அப்போ தான் டீன் சொல்கிறாரு, இல்லை சார், நம்ம ஹீரோயினும் ஒரு அனாதை, அவ கூட அவளோட ஃப்ரெண்டும் இங்கே தான் படித்தா, அந்த பொண்ணுமே அனாதை, திடீர்னு ஒரு நாள் அவள் பில்டிங்லேருந்து சூசைட் பண்ணி இறந்து போயிட்டா. ஸோ அவள் இறந்து போனதுக்கு இவளும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை லவ் பண்ண பசங்களும் சரி அந்த பசங்களோட ஃப்ரெண்ட்ஸும் நம்ம இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க சார்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோனுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை, அந்த பொண்ணை எடுத்து வளர்த்ததும் சரி படிக்க வச்சதும் சரி ஒரு ஃபாதர் தான், அவர் தான் கார்டியன். ஆனால் அவருமே இப்போ ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கார், அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்க அந்த ஹாஸ்பிட்டலோட பேரையும் ஹீரோக்கு சொல்கிறாங்க. ஸோ ஹீரோ அடுத்ததான் அந்த டீனை பார்க்கறதுக்கு தான் அங்கே போகிறாரு. சரி, டீன் இல்லைங்க, நம்ம ஹீரோனோட கார்டியனை பார்க்க தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அங்கே போய் ஹீரோனோட கார்டியனை பார்க்கலான்னு பார்த்தா கார்டியன் பேச்சு மூச்சே இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரி கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கார். ஸோ ஹீரோவால் அவர்கிட்ட மேற்கொண்டு எதுவுமே விசாரிக்க முடியாது. ஸோ ஹாஸ்பிட்டலோட டீன் கிட்ட பேசி அந்த பிரச்சனை பண்ண பசங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னு தெரியுமா சார், நான் அவங்கள போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த பசங்க தங்கியிருக்க இடத்துக்கு டீனோட மறுபடியும் ஹீரோ அந்த பசங்களை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஸோ இப்போயுமே அந்த பசங்க நம்ம ஹீரோ கிட்ட பிரச்சனை பண்ண தான் வராங்க. நீங்கள் எதுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ண வரீங்க, அவளால் தான் என்னோட காதலி இறந்து போனான்னு சொல்லிட்டு இந்த பையன் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறான். ஆக்சுவலி ஸ்டார்டிங் சீனில் ஒரு பொண்ணு இறந்து போனா இல்லையா, அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தவன் தான் இந்த பையன். ஹீரோயினும் கார்டியன் ஃபாதரும் சேர்ந்து தான் அவளை கொன்னுட்டாங்க. என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தவ திடீர்னு எப்படி சார் சூசைட் பண்ணி இறந்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் கோவத்தோட இருக்கான். இவன் என்னடா மறுபடியும் நம்மளை அடிக்க வரானேன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சு வீட்டுக்கு போறாரு. அப்போதாங்க ஹீரோக்கு ஒன்று ஞாபகம் வருது. ஸ்டார்டிங் சீனில் ஹீரோயின் ஒரு ஃபைலோட ஹீரோ காருக்கு பின்னாடி உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினை பார்க்குறப்ப அவங்க கையில் ஃபைல் இருக்காது. ஒருவேளை அந்த ஃபைலை நம்ம காருக்குள்ளேயே ஒளிச்சு வச்சிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா ஹீரோ நினச்ச மாதிரியே அந்த சீட்டோட பேக் சைடில் தான் அந்த ஃபைலை பத்திரமா மறைச்சி வச்சிருக்காங்க. ஹீரோ அந்த ஃபைலை எடுத்து பார்க்குறாரு. இந்த ஃபைல் வேற யாரோட ஃபைலும் கிடையாதுங்க. சூசைட் பண்ணி ஸ்டார்டிங் சீனில் ஒரு பொண்ணு இறந்து போனா இல்லையா, ஹீரோனோட ஃப்ரெண்டு, அவளோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் அந்த ஃபைலில் இருக்குது. அதை படித்தோன்னே தான் ஹீரோக்கு ஒரு கிளியாரிட்டியே கிடைக்கிது. அடுத்த நாள் அந்த ஃபைலோடையே அந்த இறந்து போன பொண்ணோட லவ்வரை போய் மீட் பண்ண போகிறாரு. இந்த ஃபைலை நீ படித்து பார்த்தா தான் உனக்கு எல்லாமே புரியும்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை கொடுக்குறாரு. அந்த படித்து பார்த்தோன்னே தான் அந்த பையனும் ஹீரோயின் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு அவனுக்கும் புரியுது. அடுத்ததாக ஹீரோ எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோனோட கார்டியன் ஃபாதர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காருன்னு சொன்னா இல்லையா, அவர் கூட வேலை பார்த்துட்டு இருக்க இன்னொரு ஃபாதரை மீட் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கு தான் நம்ம ஹீரோயினும் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ அவருக்கு என்ன நடந்துச்சு இதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடின்னு சொல்லுங்கன்னு சொல்கிறப்ப அவர் மீதி ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலி நம்ம கார்டியன் ஃபாதர் மாஸில் இருந்துகிட்டு இருக்கப்ப தான் ஹீரோயின் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஹீரோவோட வீட்டில் இருக்கேன், என்னை வந்து பிக்கப் பண்ணிட்டு போங்க கார்டியன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இவரும் போகலான்னு பார்க்குறப்ப பிஷப் வர நேரம் அது மாஸில் எப்படி போகிறது பாதிலேன்னு சொல்லிட்டு நான் தான் இருக்க சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு மாஸ் முடிச்சுட்டு 2-3 நேரம் கழித்து பரபரப்பாக கிளம்பி போனார். ஆனால் இப்படி ஆக்சிடென்ட் ஆகி வந்து கிடக்குறாருன்னு சொல்லி ஹீரோக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அந்த ஃபாதர் ஆக்சிடென்ட் ஆன இடத்தையும் போய் செக் பண்ணுறாரு. ஹீரோக்கு ஏதோ ஒரு க்ளூ கிடச்சிருது. சரின்னு வீட்டுக்கு வராரு. திடீர்னு பார்த்தா ஒரு மர்ம கும்பல் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணி அந்த ஃபைல் எங்கே, அந்த ஃபைலை கொடுன்னு கேட்குறாங்க. இப்படி நம்ம ஹீரோ அடியாளுங்களாம் அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க மற்ற ஆளுங்களாம் அங்கே வந்துடுறாங்க ஹீரோவை காப்பாற்றுறதுக்கு. நிறைய பேர் வரவுமே அந்த நபர் அப்படியே விட்டுட்டு போயிடுறான். ஸோ போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்கிறப்ப ஹீரோவோ அதெல்லாம் வேணாம் சார்னு சொல்கிறப்ப எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு சொல்கிறாரு. சார் பிரச்சனைனோட தான் சார் ஞாபகம் வருது, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் கொஞ்ச நாளாக நிறைய பிரச்சனை சார், நேற்று இன்னைக்கு கூட பாருங்கள் ட்ரைனேஜ் ப்ராப்ளம் உங்கள் ஃப்ளாட்டில் தான் சார் அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து இங்கே தான் அள்ளி போட்டிருக்கோன்னு சொன்னோன்னே தான் ஹீரோக்கு ஒன்று ஞாபகம் வருது. நம்ம ஃப்ளாட்டில் ட்ரைனேஜ் ப்ராப்ளம்னா ஒருவேளை ஹீரோயினை கொல்ல வந்தவன் தான் கொண்டுட்டு டாய்லெட்டில் ஏதாவது போட்டிருப்பானோன்னு சொல்லிட்டு அந்த அடைச்சி கிடந்த ட்ரைனேஜில் இருக்க தூசியெல்லாம் விலக்கி விட்டு பார்க்குறப்போ ஒரு ஃபோனு வந்து அதில் கிடக்கு. அதை எடுத்து அவர் கழுவி பார்க்குறாரு ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹீரோயினோட பேக்லேயும் வேறு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறப்போ ஒரு பென்ட்ரைவ் கிடைக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் தான் ஹீரோக்கு தெளிவாக ஒன்று புரியுது, யார் ஹீரோயினை கொலை பண்ணால் ஸ்டார்டிங் சீனில் ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி இறந்து போனார் இல்லையா, அந்த பொண்ணை கொலை பண்ணது யார், ஃபாதர் ஆக்சிடென்ட் பண்ணது யாருங்கிற தெளிவான டீட்டெயில் இப்போ தான் ஹீரோக்கு தெரியுது. இது மூணையும் பண்ணது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோயின் படிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா அந்த காலேஜோட டீன் தான் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி ஹீரோனோட ஃப்ரெண்டு ஸ்டார்டிங் சீனில் சூசைட் பண்ணி இறந்து போனதா சொன்னோம் இல்லையா, அவங்க சூசைட் பண்ணிலாம் இறந்து போயிருக்க மாட்டாங்க. இந்த டீன் தான் அவங்கள ஃபிசிக்கலி அப்யூஸ் பண்ணி சூசைட் மாதிரி பில்டிங் மேலேருந்து கீழே தள்ளி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அந்த பொண்ணு ரேப் பண்ணப்பட்டு தான் கொல்லப்பட்டிருக்காங்கிறது நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நான் கண்டிப்பாக போலீஸில் சொல்லுவேன்னு சொல்லிட்டு டீனை மிரட்டிட்டு தான் வெளில வந்திருக்கப்ப டீன் ஆள் விட்டு நம்ம ஹீரோயினை தேட விட்டுருப்பாரு. அப்போ தான் ஹீரோயின் நம்ம ஹீரோட காரில் ஏறி எஸ்கேப் ஆகியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கார்டியனுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. ஸோ கார்டியனும் ஹீரோயினை அழைக்க வரப்போ கார்டியன் ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுட்டு ஹீரோயின் இருக்க இடத்தையும் கார்டியனோட ஃபோனுக்கு ஹீரோயின் அனுப்பின மெசேஜ் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு ஆர்ஜே பாலாஜியோட அதாவது ஹீரோட வீட்டிலே வந்து ஹீரோயினை கொண்டுட்டு போயிருப்பார். ஸோ இவ்வளோ தப்பையும் பண்ணிவிட்டு நீ எனக்கே ஹெல்ப் பண்ணுற மாதிரி கூட வந்து நின்றுட்டு இருந்தியலன்னு சொல்லிட்டு ஹீரோ ரெண்டு காட்டு காட்டிட்டு அப்புறம் இறந்து போனோட பொண்ணோட லவ்வர் இருக்காங்க இல்லையா, அந்த கேங்குக்கிட்டையும் இவர் தான் உன் ஆள் இறந்து போனதுக்கு காரணம்னு சொல்லிட்டு அந்த பசங்கள்கிட்ட இவரை ஒப்படைச்சிட்டு இந்த கேஸ் டீட்டெயில் மூலியமாக இவர் கலெக்ட் பண்ண எவிடன்ஸ் எல்லாத்தையும் போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஒரு மெயிலாக அனுப்பிவிட்டு பார்சல்லையும் மீதி எவிடன்ஸ் அனுப்பிவிட்டு ஹீரோ நிம்மதியாக இருக்காருங்க. ஸோ மீதி கேஸை இனிமேல் இந்த போலீஸ் ஆஃபீஸர் பார்த்துக்குவாருன்னு நினைக்கிறேன். இதோட இந்த படம் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.